Praise Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம் இப்படி சொல்கிறது: நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். ஆமாங்க, ஆஹ் வேதாகமத்துல ஆகார் அப்படிங்கிற ஒரு பெண்மணி பார்க்குறோம். ஸோ அவங்க வந்து வனாந்தரத்துல தன்னுடைய குழந்தைக்கு தண்ணீர் கிடைக்காம ரொம்ப அழுது பெருமூச்சு விட்டு ஆண்டவர் கூப்பிடுறாங்க இல்லையா? ஸோ ஆண்டவர் ஆகாருடைய சத்தத்தை கேட்டுதான் துறவை திறந்தாரா? இல்லைங்க. தேவன் இந்த குழந்தையோட முணுமுணுக்கிற அந்த அழுகின் சத்தத்தை கேட்டு ஆகாருடைய கண்களை திறந்தாராம். அப்படி என்றால் முன்னதாகவே ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு துறவு, ஒரு ஊற்று உண்டாக்கப்பட்டிருக்கிறது, ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா ஆகாருக்கு அது தெளிவு தெரியல, அது கண்ணுக்கு புலப்படலை. ஸோ ஆண்டவர் அதை தெரிய வச்சு அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றினாருங்க. இந்த நாள்ல கூட பிரியமானவர்களே, உங்களுக்கும் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத, எனக்கு என்ன தேவைங்கிறத ஆண்டவர் ஆஹ் முன்னதாகவே நமக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் இல்லையா? நிச்சயமா நம்ம செய்ய வேண்டியது என்ன? நம்ம தெளிவான நம்ம பாதையில, நம்ம வழியில, நம்ம தேடுறதுல, நம்ம ஜெபிக்கிறதுல நம்ம உறுதியா இருக்கணும். ஸோ நம்ம சில நேரம் நம்ம பயங்கரமான கவலையில என்ன பண்ணுவோம், நம்ம என்ன செய்ய போறோம், என்ன ஜெபிக்க போறோங்கிறதே நம்ம மறந்துடுறோம். அதனால நம்ம சரியானதை நம்ம தேடுவோம், சரியான ஒரு ஜெபத்தை ஏறெடுப்போம். தேவன் நமக்கும் ஆயத்தப்படுத்திருக்கிற அந்த காரியங்களெல்லாம் நமக்கு ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்தி நம்மளையும் ஆண்டவர் வாழ வைப்பாரு. ஸோ இந்த நாள் எதை குறிச்சும் நீங்க கவலைப்படாதீங்க. நாளைய தினத்தை குறித்து முக்கியமா கவலையப்படாதீங்க. ஆண்டவர் அதினதின் காலத்துல அதினதின் தேவைகளை அவர் செய்து முடிப்பார். இந்த நாள் வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank you.